எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு நாட்டு சக்கரை போட்டு வச்சிருந்தேன், கரும்பு சக்கரை போட்டு. அதை வந்து இன்னைக்கு என்ன வேணா அப்படியே அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு சுடுதண்ணி பச்சை தண்ணி கலக்கி கலக்கி குடிச்சு பயிற்சி பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வயிறு நல்லா சுருங்கியிருக்கு, வயிறு நல்லா நல்லா சுருங்கியிருக்கு. சரி, இந்த அர்னால்டு எக்ரேட் பார்த்தீங்கன்னா, அர்னால்டு எக்ரேட் வந்து ஆசிரியருக்கு வெங்கடேசனுக்கு தன்னுடைய முதல் குருவாக, ஆசிரியர் குருவாக இந்த நூலுக்கு அடிப்படையாக தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு நான் ஜெர்மன் டாக்டரை தான் குருவாக ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு குரு என்று சொன்னால் எனக்கு ஜெர்மனி டாக்டர் அர்னால்டு எக்ரட் என்பதைத்தான் குறிப்பிட வேண்டும். நான் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு நான் அவர் தந்த கருத்துக்களையும் ஐந்து விழுக்காடு நான் திருக்குறளிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு சொல்றார். யாரு சொன்னாங்கிறது யாரு யார் வேணா சொல்லலாம், நல்லதை யார் வேணா சொல்லலாம். அதனால அவ அவர் தான் ஆதாரம் பண்ணார். முதல்ல வாழ்ந்து காட்டினார் அந்த ஃபாஸ்டிங் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கும்போது குடலை சுத்தம் பண்றதுக்கு அவர் படம் காமிச்சார். குடலை குடலை சுத்தம் பண்ணி தான் நீங்க பெருங்குடலை சுத்தம் பண்ணிட்டு நீங்க வரணும்னு சொன்னார். இப்போ இந்த மாதிரி சாதாரண உணவு சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி தான் குடல் இருக்கும். இப்போ உங்க மாதிரி நம்ம மாதிரி சுத்தமானதுக்கு அப்புறம் இந்த மாலை மாதிரி மாறிடும். இதுதான் அதனுடைய தன்மை. அப்ப இதுல பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோ பழைய மலம் இருக்கு. இப்போ இன்னைக்கு இருக்கிறவன் சாதாரண வேலை, சாதாரண உணவு சாப்பிட்ற பாரு, அரிசி சோறு இட்லி இறைச்சி திங்கிறான், இதுக்கு ஒரு சாதாரண உணவுன்னு பேரு. அவனோட குடல்லாம் இப்படித்தான் இருக்கு. அவனோட உடம்புல வந்து ஐந்து கிலோ மலம் நிரந்தரமாக இருக்குங்கிறார். என்னது? ஐந்து கிலோ மலம் அப்படின்னா எல்லாரும் மலத்தை தான் வள்ளலார் சொல்லுவார், எல்லாரும் மலத்தை சம்மந்துட்டு சுத்துறாங்க பாரு, எல்லாரும் வயிற்றில் மலத்தை கட்டிட்டு தான் சுத்துறாங்க அப்படின்னு சரியா போச்சு. அப்போ அப்ப நம்ம என்ன பண்ணணும், முதல்ல அந்த நம்ம வந்து அந்த உணவுப்பாதையில தங்கி இருக்கிற பழைய மலம், பழைய புழுக்கை, அது ஓல்டு ஸ்டாக்குங்கிறாரு. எப்படின்னா பிறந்ததிலிருந்தே நம்ம ஓல்டு ஸ்டாக் வச்சுக்கோங்கிறாரு அர்னால்டு கிரேட். பிறந்ததிலிருந்தே. அப்போ ஒரு வயசு, ஒன்றரை வயசு, ரெண்டு வயசுன்னு வச்சாலும் கூட அப்ப இருந்தே அந்த மலம் உள்ள இருந்துட்டே இருக்குங்கிறாரு. பழைய மலம் பல்வேறு இடத்துல பதிஞ்சிருக்கு. அதான் அவ்வளோ பிணவாடை அடிக்கிறது. செத்து போனதுக்கு அப்புறம் அந்த நாத்தம் வர்றதுக்கு காரணம் அவ்வளோ நாட்டம், அதான் பிணம் தான் அது. இந்த உண உணவனுடைய மலம் தான் அது. ஆக பழைய மலகம், பழைய மலம் இறுகி இறுகி போன மலம், பழைய மலம் இறுகி போன மலம், அதுல போய் மருந்து மாத்திரை உட்காந்துக்கும். அதுல போய் என் என்ன அசிங்கிரம் பாருங்க. அந்த மலத்தோட போய் இந்த மருந்து போய் கலக்கிடும், அது உள்ள நிற்கும். அந்த மலத்தோட சேர்ந்து இந்த விஷம் சேர்ந்துடும். மாத்திரை மாத்திரை கொடுக்கறது அந்த விஷம் எல்லாம் போய் அந்த மலத்தோட சேர்ந்து அதுல ஏற்கனவே விஷத்தை பரப்பிட்டு இருக்குது, அதோட சேர்ந்து கொடும் தன்மைகளை அது உண்டாக்குகிறது. சரி, மனிதன் சாதாரணமாக மனிதன் சாதாரணமாக ஆ சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க?
எத்தனை எத்தனை எத்தனாம் பக்கம்?
ஆ மணி ஆ
பக்கம் ப- இப்ப ப- ப- வாசிக்கிற எத்தனாம் பக்கம்?
ஆ, இப்ப வாசிக்கிறது பார்த்தீங்கன்னா சொல்றேன் இருங்க. அதாவது இப்ப ஆரோக்கியத்தை பற்றி பேசுகின்ற பொழுது நூத்தி எண்பத்தி எண்பதாம் பக்கம் எண்பதாம் பக்கம் எண்பதாம் பக்கம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அட்டவணை, ஒரு அட்டவணை தர்றார், ஒரு பொதுவான அட்டவணை. எண்பதாம் பக்கம், விண்வெளி வாழ்க்கை என்ற தலைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு காலம் தாமதிக்காமல் நாம் ஒரு அட்டவணை தயாரிக்க வேண்டும். ஒரு சிவில் என்ஜினியர் என்றாலும், நான் ஒரு சிவில் என்ஜினியர், வெங்கடேசன் ஒரு சிவில் என்ஜினியர், ஒரு கட்டிட பொறியாளர். உண்மைக்கு அடிபணிந்து என் தொழில் என் தொழிலை மறந்து விட்டு நான் என் மனசாட்சிப்படி இந்த புத்தகத்தை எழுத கடமைப்பட்டிருக்கிறேன். நான் என்ஜினியருங்கிறத மறந்துட்டு, என்ஜினியர்னா பொய் சொல்லுவான், அந்த கட்டடம் கட்டு இந்த கட்டடம் கட்டும்பா. ஆனால் நான் என் தொழில் தர்மத்தை மறந்து நான் ஒரு அட்டவணை தயாரிக்கிறேன். அப்ப ஒரு என்ஜினியர் என்ன சொல்லுவாரு தெரியுமா உங்களுக்கு? இல்லாத செலவெல்லாம் சொல்லிட்டு போவான். ஆனால் முதல் படியாக நாம் நகரங்களில் அடுக்குமாடி கட்டடங்களாகிய அடுக்குமாடி கட்டடங்களில் கூட்டம் கூட்டமாக வாழ்வதை குறைத்துக் கொள்ள வேண்டும். அடுக்குமாடி கட்டடத்துல வாழ்றதை குறைச்சிக்கணும். தண்ணீர் இல்லாத காடு கிடைத்தாலும் சரி. இல்ல ஐயாவுடைய சத்தத்தை குறைச்சிங்க ஐயா. ஆஹ் உங்களிருந்து அந்த குடும்ப சத்தம் பின்னாடி. ஆஹ் முதல் கட்டமாக நம் நகரங்களில் அடுக்குமாடி கட்டடங்களில் கூட்டம் கூட்டமாக வாழ்வதை குறைத்து கொண்டு தண்ணீர் இல்லாத காடு கிடைத்தாலும் சரி என்று கிராமங்களுக்கு போய் நல்ல காற்றில் வாழ வேண்டும். நல்ல காற்றுல வாழ வேண்டும், இதான் முக்கியம். அதாவது நான் வந்து நான் கட்டிட பொறியாளர், ஒரு என்ஜினியர், ஆனால் அதெல்லாம் மறந்து விட்டு நான் மனசாட்சிப்படி எழுதுறேங்கிறார்.
தகவல் தொடர்பு இப்ப இன்னைக்கு தகவல் தொடர்பு சாதனம் இருக்குதுங்க. இப்ப நான் எங்க உட்கார்ந்து பேசுறேன், நீங்க எங்க உட்கார்ந்து பேசுறீங்க. ஆக கவலையே கிடையாது.
ம்.
அப்ப தனிமை என்பது கிடையாது, பயமே கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் வைத்தியம் யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி வைத்தியம் எல்லாம் இந்தியாவிலே இந்தியாவிலே உலகத்திலே நான் ஒருத்தன் தான் நேரடியா வைத்தியம் பார்க்கறேன்.
ஆ ஆமாங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் கவனிக்கிறேன். நினைச்சா நினைச்சா கூப்பிட்டு பேசுறேன்.
ஆமாங்க.
இந்த கண்டுபிடிப்பை வந்து தான் நான் பயன்படுத்திக்குவேன். அதனால நான் இவ்வளவு தூரம் இது விடக்கூடாதுங்கிறதே. நான் மீடியா வந்தாச்சு. இந்த மீடியா வந்து உலகம் பூரா போகுது. என்னுடைய கருத்தை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் முன்னாடியே வகுப்படுக்கிறேன். என்னுடைய நேரடியான மாணவர்களுக்கு கருத்தை சொல்லி உடம்பு சுத்தம் பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்து நாளுக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கு. அவனுக்கு சந்தோஷமா சாப்பிட வைக்கிறேன், சந்தோஷமா சாப்பிட வைக்கிறேன், சந்தோஷமா சுத்தப்படுத்துறேன்.
ஆமாங்க.
சந்தோ அவன் பாரு அந்த கவலையெல்லாம் உட்காந்து கேட்க கேட்கிறாரு பாரு ராஜீவ் காந்தி.
ஆமாங்க.
மூணு நாளைக்கு முன்னாடி என்ன கத்து கத்திட்டு இருந்தா, அப்புறம் நாலு நாளைக்கு முன்னாடி ஐயோ ஐயோ அப்புறம் இப்ப பாரு என்ன சாப்பிட போறேன், இப்ப பாரு அந்த இது போட்டு சாப்பிட சொல்றேன். நான் இந்த நாளைக்கு பாரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா அவரே அந்த ராஜீவ் காந்தியே வந்து நான் வந்து அஹ், தண்ணீர்ல வரலாமான்னு கேட்கறேன். சரி அப்படின்ட்டு நான் இருபத்தி நாலு மணி நேரம். அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு சுத்தமாகும் பொழுது சீக்கிரம் அந்த உள்ள இருக்கிற நரம்பணுக்கள் வேகமா புதுசா வளர ஆரம்பிச்சிருங்க. ஒரே நாள்ல வளரும். என்னது?
ஒரு நாள்லீங்களா?
மூங்கில் மாதிரி வளரும். எப்படி? துருன்னு வளரும். ஒரே நாள்ல மூங்கில் மாதிரி வளரும்.
சரிங்க.
அதை துடிப்போடு இருக்கு. நம்ம உடம்பு பிடிங்கிறதுக்குள்ள வளருங்க. இப்ப முடி சரைக்கிறோம் இல்லையா, அப்படின்னு சரைச்சோம்னா காலையில பார்த்தா முளைச்சுக்குது.
அந்த மாதிரி தானுங்க.
ஆமா, நீ ஆசிட் போ,
அப்புறம் பார்த்தா ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு செல்லும் மூணு மாசத்துக்கு ஒருக்கா தான் பிறக்கு. ஒவ்வொன்னும் அ எத்தன மாசமா ஆறு மாசம் ஆகு புதுப்பிக்கிறக்கு. இறந்து இறந்து புதுப்பிப்பு அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒவ்வொரு அத அத அ- அதெல்லாம் அதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அமைப்பு இருக்கு.
அதெல்லாம் பொய்யுங்களா?
ஒவ்வொன்றும் ஒரு அமைப்பு இருக்கு.
சரி, சரி.
அதுக்காக இங்க ஆரோக்கியத்தை உருவாக்கக்கூடிய செல்லு தான் நான் சொல்ல வர்றேன். ஏ, அதுக்காக வந்து இதயத்தை அறுத்துட்டோம்னா வளராது, இதயத்தை அறுத்துட்டா வளராது, கணையத்தை அறுத்தா வளராது.
சரி.
ஆனால் உடம்புல ஒரே ஒரு பொருள் மட்டும் வளரக்கூடியதுங்கிறான், அது மட்டும்தான் கல்லீரல் மட்டும்தான் அறுத்தா வளருங்கிற. மற்ற எதுவுமே வளராது. மற்ற எதுவுமே
வளராது.
ஆஹ் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படி பார்த்தா அப்புறம் ஆட்டம் போடுவானு எல்லாருமே.
ஆமாங்க, ஆமாங்க. அவங்கள பிரேக் கண்ட்ரோல்லயே வச்சிருக்குது.
ம் ஏற்க ஆமா. அப்ப இதுல என்ன குருட்டு முண்டங்களாட்டம்.
நோய்ங்கிற கண்ட்ரோல்.
ஆனா ஒண்ணு, இங்க நாம இந்த உணவு பழக்கத்துக்கு வரும் பொழுது ஒரு உறுப்பு செயல்படலாம் கூட நம்ம வந்து அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. இப்ப சிறுநீரகமே வேலை செய்யலன்னு வச்சுங்க, சுத்தப்படுத்திட்டு நிறுத்திடு. சுத்தப்படுத்துற வரைக்கும் சி- இப்ப உணவு பழக்கத்தை நிறுத்திட்டோமா மலத்தையும் நிறுத்தலாம், சிறுநீர் நிறுத்திடலாம். இப்ப எனக்கு வந்து சிறுநீர் போறதே குறைஞ்சு போச்சு, மலம் போறதே குறைஞ்சு போச்சு.
சரி.
அப்ப கழிவே இல்லாத பொழுது ஒண்ணும் இல்லை. ஏன்னா நைட்ரஜன் பூரா உள்ள வேகமா, நைட்ரஜன் வேகமா இறங்கிட்டே இருக்கும்.
சரி.
இப்ப புரியுதா? அப்ப உறுப்பு இழந்தா உள்ள உறுப்பு இல்லைனாலும் கூட இந்த தவ தவ வாழ்க்கைக்கு வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்தி நீ சாக சாக மாட்டாய். அது எத்தனை பேருக்கு புரியுங்கிறீங்க?
சரி. ஆமாங்க.
அதான். ஆனால் இப்போ இந்த சுத்தப்படுத்துகின்ற பொழுது பாருங்க, இந்த சுத்தப்படுத்துகின்ற பொழுது எது எது பாதிப்படைச்சிருக்கோ அதெல்லாம் தப்பிச்சுக்கும்.
ஆமா.
சரி.
இதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தனக்கு தானே சுத்தம் செய்கின்ற அபூர்வ முறைங்கிறாங்க. எப்போ எப்போ நோன்பு இருக்கிறோ அப்பதான் நடக்கும், அது வரைக்கும் நடக்கவே நடக்காது. நோன்பு எப்ப தொடங்குறியோ அப்ப தன்னை புதுப்பித்துக் கொள்ளுங்கிறான். அதுதான் ரகசியம். இது யாருக்குமே தெரியல. விஞ்ஞான ரீதியாக அவர் சொல்லிட்டார். விஞ்ஞான ரீதியாக இவர் ஜப்பான் டாக்டர் ரெண்டாயிரத்தி பதினாறு சித்தர்கள் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்ன சொன்னதை, திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்ன சொன்னதை இவர் சொல்றாரு. இந்த மாதிரி எப்பொழுது வயிற்றுக்கு பதினாறு மணி நேரம் ஓய்வு கொடுக்குறா. எப்போ உதாரணம் ஒரு உணவு சாப்பிட்டோம்னா எட்டு மணி நேரம் ஆயிராது, அதை கரைச்சி வெளியேறது, கரைச்சி வெளியேற்றி முதல்ல சாப்பிட்டதை கரைச்சி வெளியேற்றுக்கு எட்டு மணி நேரம் எடுத்துக்கு. அதுக்கப்புறம் பழுதானதை வந்து அது பழு அதுக்கப்புறம் எட்டு மணி நேரம் தள்ளிடுமா, அதுக்கப்புறம் பழு கெட்டு போச்சு பாருங்க, அந்த கெட்டு போன சரி எடுக்கிறதுக்கு நேரம் எடுத்துக்கும்.
சரி.
அப்போ ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் எட்டு மணி நேரம் கேப் இருக்கணும். அப்போ உணவு சாப்பிட்டோம்னா எட்டு மணி வரைக்கும் அரைச்சிக்கிட்டு இருக்கும், அரைச்சி அந்த விஷத்தை வெளியேற்றுற வேலையை பார்க்கும்.
சரி.
அதுக்கப்புறம் தான் ரிப்பேர் வேலைக்கு பார்க்கும். இது என்ன பண்றான், எட்டு இந்த எட்டு மணி நேரம் இடைவெளிக்குள்ள எட்டு தடவை தின்னுறான்,
ஆமாங்க.
போச்சு. அது தன்னுடைய மருத்துவம் பார்க்கிற வேலையை விட்டு போட்டு கக்குசை வெளியேற்றுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குது,
சரி.
போச்சா?
போச்சு.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அவர் பதினாறு மணி நேரம் சொல்றாரு, நான் என்ன சொல்றேன்னா இருபத்தி நாலு மணி நேரம் போடுறேன். இருபத்தி நாலாயிரம் போட்டீங்கன்னா அருமையா உடம்பு வேலை செய்யும். எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆனாவே அது தன்னுடைய மருத்துவரா மாறும். அதனாலதான் எட்டு மணி நேரம் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சமா ஏதாவது போட சொல்றேன், அது அந்த விஷத்தை கீழே இறக்கி விட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, இந்த பசி உடல் பசி உடலோட இருந்தா மட்டும்தான் மரணத்தை வெல்ல முடியும்.
சரி, சரிங்க.
எந்த உடலோடு இருக்கணும்?
பசித்திருக்கோணுங்க. பசி உடலோட இருக்கணுங்க எந்நேரம்.
பசியோ பசியோடு இருந்தால் மட்டும்தான் நீங்க ஆரோக்கியத்தை பெற முடியும். அப்பதான் நைட்ரஜன் வேகம். அந்த அருள் உள்ள அருள்ங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது.
சரி.
இவன் சொல்றதுல பொய். அருள்ங்கிறது நைட்ரஜன் புரோட்டீனா மாறும். இது வந்து கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இயற்கை முடிவு செய்து வைத்திருக்கிறது. தான் அழிந்த தன்னை அழித்துக் கொண்டுதான் நான் தான் குழந்தையை காப்பாத்துச்சு.
சரி.
தன்னை சாகடித்துக் கொண்டுதான்
தன் குழந்தையை காப்பாத்துங்க.
ஆஹ் அதுதான் அந்த ஒன்றாம் நிலையில் ஒன்றாம் நிலையில் தாவர செல் தான் முதல்ல. ஒன்றாம் நிலையில் தாவர செல் பிறக்கிறது. ஓரறிவு தான் இருக்கிறது. அப்பொழுது தொடு உணர்ச்சி மட்டும் இருக்கிறது. அப்பொழுது இனப்பெருக்க வேகம் மிக அதிகமாக இருக்கிறது. இரண்டாவது நிலையில் புழு உற்பத்தி ஆகிறது. அது இரண்டாவது அறிவை பெறுகிறது. தொடு உணர்ச்சியும் நகருகின்ற உணர்ச்சியும் பெறுகின்றது. இனப்பெருக்க வேகம் சற்று குறைகிறது.
சரி.
மூன்றா அதில் பூச்சி வருகிறது. அது தொடுகின்ற நக தொடுகின்ற அறிவு, நகருகின்ற அறிவு, காணுகின்ற அறிவு இருக்கிறது. இனப்பெருக்க வேகம் மற்றும் வேகமாக குறைகிறது. அப்ப படிப்படியா இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிட்டு வருது. நாலாம் அறிவில் பூச்சி ஊர்வன பாம்புகள் முதலில் தோன்றுகின்றன. அதற்கு தொடு உணர்ச்சி, நகர்கின்ற உணர்ச்சி, காணுகின்ற உணர்ச்சி, வாசனை அறிகின்ற நாலாம் உணர்ச்சி ஏற்படுகிறது. இனப்பெருக்க வேகம் குறைய பாம்பு பத்து பாஞ்சு குட்டி போடும்.
இப்ப அப்ப இனப்பெருக்க இலக்கம் கோடிக்கணக்கில் இருந்தது. கடைசியில நாலாவது படிநிலை வருகின்ற பொழுது ஏ பத்து குட்டி பாஞ்சு குட்டியே வந்துருச்சு. அஞ்சாவது இது வருது, தொடு உணர்ச்சி, தொடு உணர்ச்சி, நகர்கின்ற உணர்ச்சி, காணுகின்ற உணர்ச்சி, முகந்து பார்க்கிற உணர்ச்சி, வாய் ருசி என்கின்ற அந்த உ- உணர்ச்சி, ஐந்தறிவு வருகிறது. அப்ப எது வருது? பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள். பறவைகள் நம்ம சேர முடியாது, விலங்குகள் சேர முடியாது. பாலூட்டி வகையை சார்ந்தவங்க நாம, குரங்கு. அப்ப வ- இதுல ம- இதுல மட்டும்தான் அ, வாய் ருசி அறியக்கூடிய தன்மை மனிதனுக்கு மட்டும், மனித குழந்தைக்கு மட்டும். வி- விலங்கு விலங்கு வடிவில் இருக்கிற மனித குழந்தை ஐந்தாம் அறிவோட தான் குழந்தை பிறக்கிறது. அது ஒரிஜினல் பன்னிக்குட்டி தான் அது, அல்லது மாடு கண்ணுக்குட்டிங்கிற இல்லை, என்னது உண்மையாலுமே அது கண்ணுக்குட்டி தான். ஐந்தறிவு உள்ளதுதான் குழந்தை. ஆறு அறிவும் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. அது ஒண்ணு ஒண்ணுக்கும் தெ- அது அது சிறுநீரும் தெரியாது, மலமும் தெரியாது, வாயில வச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப புரியுதா?
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
இப்ப புரியுதா? அது பன்னிக்குட்டின்னு புரியுதா இல்லையா? பன்னிக்குட்டி அது ஏன் நம்ம குழந்தையை பெத்து போடல, பன்னிக்குட்டி தான் பெத்து போட்டிருக்கிறோம். இப்ப புரியுதா? அப்புறம் அந்த கொஞ்சம் அளவு கண்ணே மயிரம் ஒரு வெங்காயம் கிடையாது, அது ஒரு பன்னிக்குட்டி தான். அது வ- மெல்ல மெல்ல ஆ- ஆறாம் அறிவை வளர்க்கிறது இயற்கை தான். ஆறா ஒன்றாம் அறிவை கொடுத்தது யாரு? அவங்க அப்பனா? ரெண்டாம் அறிவை கொடுத்தது யாரு? அவங்க அப்பனா? ஒரே அளவும் கிடையாது, எல்லாம் இயற்கை தான் கொடுக்கிறது. அது வெளியிருந்து கூடுதல் பாடத்தை கற்றுக்கொள்கிறது. வெளியிருந்து
கூடுதலா கத்துக்குதுங்க.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. வெளியிருந்து கூடுதலா கத்துக்கிட்டா மட்டும்தான் நீ மேல்நிலைக்கு செல்ல முடியும். தவிர அப்பனோட அறிவு மயிறு கூட வராது. ஏதாவது கொஞ்சம் இருக்கலாம், ஏதாவது கொஞ்சம் இருக்கலாம், அம்மாவுடைய கொஞ்சம் இருக்கலாம். தவிர அப்படியே இல்லைனாலும் கூட தொடர்ந்து தெய்வத்தால் ஆகாத நீ முயற்சி செய்தால் மட்டும்தான் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அதுதான் இயற்கை அங்க அறிவு வச்சிருக்குது. அதனாலதான் அங்க கொஞ்சம் இங்க அதுக்கப்புறம் தான், அதனாலதான் பெற்றோர்களுக்கு இங்க வேலை இல்லை. பெற்றோர்கள் குழந்தை பெற்ற உடனே ஐந்து அஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் நேரா கொண்டு வாத்தியாட்ட விட்டு போட்டு வந்துடணும். பதினஞ்சு வருஷம் அந்த பக்கம் போகவே கூடாது. எத்தனை வருஷம்? பன்னிரெண்டாண்டு அந்த பக்கம் போகவே கூடாது.
சரி.
பன்னிரெண்டாண்டுக்கு நீ ஃபீஸ் கட்டிடணும். யாரு? ஆத்தாம என்ன பண்ணிடணும்? அந்த பையனுக்கு கட்டிடணும்.
காசு கட்டிரணும்.
அவன் தான் வந்து குழந்தை, அவன் தான் வந்து அத்தனை கலைகளும் கற்றுக் கொடுப்ப. திருமணமா பண்ணி வைக்கிறது அவன் தான். குரு தான் திருமணம் பண்ணி வைக்கணும். இங்க அப்பனுக்கு இங்க வேலையில, ஆத்தாளுக்கு இங்க வேலையில. புரியுதா? இதுதான் உண்மையான கல்வி. ஆனா இப்ப இருக்கிறது போற அயோக்கிய கல்வி. அவன் பசி தாகத்தை கட்டுப்படுத்திடுவான், உணவை நிறுத்திடுவான். அவன் தான் குரு. அதான் அந்த பெரியோர் தான். சரி, அப்ப ஐந்தாம் வரி முடிஞ்சு போச்சா? ஆறாம் வரி வளர்கிறது. திருப்பி நான் எண்பதாம் பக்கம் எடுங்க. எண்பதாம் பக்கத்துல என்ன சொல்றோம்? ஏ, வர வேண்டியது ஐயா. வாங்க, கூகுள் மீட்டிங் வாங்க. கூகுள் அது வரும் பாருங்க, போ- போ- போட்டு பாருங்க, வரும் பாருங்க. கூகுள் கூகுள் எட்டு மணி நிகழ்ச்சி போட்டு பாருங்க, உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கு பாருங்க. எட்டு மணி நிகழ்ச்சி பாருங்க, வந்துடும். அதெல்லாம் வருமே, வேலை செஞ்சுட்டு இருக்குது. அது எப்படி வராம போகும்? அந்த எட்டு மணி நிகழ்ச்சியை கையில வச்சுக்க வேண்டியதை தனியா வச்சுக்க வேண்டிய எட்டு தொட வேண்டியதுதான். சரி, அஹ் எத்தனாம் பக்கம் அது படிங்க. அஹ் எண்பதாம் பக்கம். ஆ.
கிராமங்களுக்கு போய் நல்ல காட்டில் வாழ்வது விண்வெளிக்கு போவதற்கு முதல் படி என்பதை நாம் உணர வேண்டும். எந்த கிராமமாக இருந்தாலும் அது ஐயாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் ஆழமுள்ள உருகிய பாறை குழம்பின் மீது மிதந்து கொண்டிருக்கும் நகரக்கூடிய சுமார் ஐம்பது கிலோமீட்டருக்கும் குறைவான தடிமனுள்ள பூமி தட்டின் மீது தான் இருக்கிறது.
ஆ. ம்.
அது பொன் விளையும் பூமியாக இருந்தாலும் நம் சந்ததிக்கும் மனித சந்ததிக்கும் ஏற்றது அல்ல. அதுவும் இன்னொரு குஜராத் தான் என்று உணர வேண்டும்.
ஆ
ஆகவே
ஆ, என்ன அர்த்தம், என்ன புரிஞ்சுட்டீங்க?
அது தட்டு கீ மிதந்துட்டுதான் இருக்குதுங்க. பூமி தட்டு மிதந்துட்டு தான் இருக்குதுங்க.
ஆ அப்புறம் நான் நான் ஊட்டியில என்ன
நிலையா இல்லைங்க. அதனால என்ன விளையிற பூ தங்க பொன் விளையிற பூமியா இருந்தாலும் அது மிதந்துட்டுதான் இருக்குதுங்க. ஆபத்து நிறைஞ்சுதான் கிடக்குதுங்க.
ம்.
அதனால விண்வெளிக்கு போயே ஆகணும்னு சொல்றாங்க.
ஆ,
அதுக்கு வந்து சுத்தமான கிராமத்துக்கு போயிருங்க, ஆஹ் காட்டுக்காக போயிருங்க, நகரத்துட்டுன்னு சொல்றாங்க.
ம் அதை தான் புரிஞ்சிட்டா சரி. ம், இவ்வளவு வேகமா புரிஞ்சிருக்கீங்களா பார்க்கலாம். ஆ, அடுத்தது. ஆ. கிராமங்களுக்கு போய் நல்ல காற்றில் வாழ்வது விண்வெளி அஹ், முதற்படி என்று உணர வேண்டும். அது போல் ரைட். அடுத்தது நல்ல காற்று, ரைட்டு.
ஆகவே கூ ஆகவே கூரை வீடு போதுமானது.
ம்.
இருப்பிட பிரச்சனை தற்காலிகமாக தீர்ந்தது. சிறுக கட்டி பெருக வாழ என்ற பழமொழிக்கு பெரிய விசாலமான இடத்தில் சிறிய வீடு கட்டி வாழுக என்பதே பொருளாக இருக்க முடியும்.
ஆ
பெரிய இடத்துல சின்ன வீடு போட்டு இருந்தாலே போதுங்கிறாங்க.
அதுக்கு தான் சிறு ஆ அதுக்கு தான் சிறுக கட்டி பெருக வாழணும்.
காற்றோட்டம் இருந்தா சரிங்கிறாங்க.
அஞ்சு சென்ட் வாங்கிட்டு ஒரு சென்ட் வீடு கட்டி நாலு சென்ட் காலி விடணும். அப்படியே பண்றீங்க எல்லாருமே. தலை.